நம்ம விரும்பி தானே பண்ணோம்,
ஆமாம், விரும்பியே இழப்புகளை செஞ்சுட்டு அதுலேருந்து டைவெர்ட் ஆகுறது அப்படிங்கிறலாம் இவங்களுக்கு எளிதாக நடக்கிற காரியம். அதனால தான் இந்த அபிமன்யு கேரக்டர் வந்து உங்களுக்கு மிக முக்கியமான கேரக்டராக இந்த நட்சத்திரத்துக்கு கொடுத்ததுக்கான காரணம் அதுதான். ஏன்னா இப்போ போர் ஆரம்பிச்சிருச்சு மகாபாரதத்தில். ஒவ்வொரு நாளும் போர்களுடைய வேகம் ஜாஸ்தியாக நடந்துக்கிட்டு இருக்குது.
வெறி கொண்டு போயிட்டுருக்கு,
பத்தாவது நாளில் வந்து பீஷ்மனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு துரோணர் வந்து பங்கேற்கிறார். துரோணர் கண்டினியூ அடுத்த தளபதியாக இருந்து அவர் போர் நடத்தும்போது இப்போது பன்னெண்டாவது நாள் பதிமூணாவது நாள் நினைக்கிறேன், அந்த போரில் வந்து இன்றைக்கி எப்படியாவது இது தருமனை வந்து சிறைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை துரியோதனன் துரோணருக்கு கொடுக்குறாரு. இன்றைக்கி எப்படியாவது நானும் தருமனை சிறைப்பிடிச்சே தருவேன், அதற்கு ஒரு வியூகம் அமைக்கணும், சக்கர வியூகத்தை அமைச்சு தருமனை மட்டும் சிறைப்பிடிக்கிற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி துரோணர் சொல்வார். இப்போ இந்த சக்கர வியூகம் அமைக்கப்பட்டுரும். சக்கர வியூகம் அமைக்கிறாங்கன்னு தெரிஞ்சவொடனேயே தருமன் என்ன பண்ணுவார்? இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னொன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சக்கர வியூகத்தை உடைக்கக்கூடியவன் அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு தெரியும் அந்த சக்கர வியூகம், வேறு யாருக்கும் தெரியாது. அபிமன்யுக்கு சக்கர வியூகத்தை உடைக்க தெரியுமே தவிர அதுலேருந்து வெளியே வர தெரியாது.
வெளியே வர தெரியாது. ம்
அதனால தான் துரோணர் என்ன பண்ணுறாரு, இந்த சக்கர வியூகத்தை அமைச்சாக்க நான் தருமனை சிறை பிடிச்சிருவேன், ஆனால் அர்ஜுனன் அங்கே இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய உன்னுடைய பொறுப்பு துரியோதனான்னு சொன்னோடனே துரியோதனன் என்ன பண்ணுறாரு, இந்த அர்ஜுனனை மட்டும் நகர்த்திட்டு போகிற மாதிரியாக ஒரு ரெண்டு பேர்களை ஏற்பாடு பண்ணுவார். அவர் ரெண்டு பேரும் வாங்க சண்டைக்குன்ட்டு இழுத்துட்டு போயிடுவாங்க. இது கண்ணனுக்கு தெரியும். இப்போ வந்து இவங்க வெளியேறினதுக்கு பிறகு தான் துரோணர் சக்கர வியூகத்தை அமைப்பார். சக்கர வியூகத்தை அமைச்சவொடனே தர்மன் வந்து சிக்கலாயிடும் அவருக்கு.
ம்
இது அர்ஜுனன் இருக்குமா, அர்ஜுனன் வந்து இங்கே இல்லையே, போர்க்களத்தில் இல்லையே, போர்க்களத்தில் இன்னொரு வேற ஏதோ ஒரு சண்டை போட்டு போயிட்டானே அப்படின்ட்டு யோசிப்பார். இப்போ அபிமன்யு என்ன சொல்கிறாரு, ஆ சக்கர வியூகத்தை உடைக்கிறத உடைச்சிட்டு போகிறது எனக்கு தெரியும், நான் உடைக்கும் போது என் பின்னாடி எல்லாம் நீங்கள் உள்ளே வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு வெளியே வர தெரியாதுங்கிறது அபிமன்யு சொல்கிறார். ஏன்னா சின்ன வயசுலேயே கருவில் இருக்கும்போதே கிருஷ்ணருக்கு சொல்லியிருக்காரு.
கற்றுக்கிட்டது
ஆனால் உடைச்சி உள்ளே போகிறது தான் சொன்னாரே தவிர வெளியே வர்றது அவர் சொல்லலை. இதை ஒன்றும் சொல்லலை, அபிமன்யும் அவங்களுக்கெல்லாம் சொல்லலை. எனக்கு தெரியும், நான் உடைச்சிட்டு உள்ளே போயிடுவேன், நீங்கள் என் பின்னாடி வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
தருமன் தயங்குறார். இல்லை இல்லை ஒன்றை மட்டும் எப்படி உள்ளே விட்டுட்டு நாங்கள் இருக்க முடியும், நாங்கள் வரலன்னு சப்போஸ், இல்லை இல்லை நான் உங்களுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்குறேன் வாங்க அப்படிங்கிறோம். இப்போது அபிமன்யுவை நம்பி இவங்க இறங்கிடுறாங்க. வேறு வழி இல்லை இல்லையா, சக்கரவியத்தை உடைச்சா தான் உள்ளரே போக முடியும்.
ம்.
இப்போ அபிமன்யு எங்கே உடைக்கிறதுன்னு தெரிஞ்சு அவன் உள்ளே உடைச்சிட்டு உள்ளே பூந்துடுறான். இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரே ஒரு சகோதரி தான். அந்த பெண்ணோட பேர் துச்சலை, துரியோதனுடைய கடைசி சகோதரி அது. அவளுடைய கணவன் வந்து ஜெயத்ரதன் ஒருத்தர் இருக்கான். இந்த ஜெயத்ரதனை இவனுங்க வனவாசத்தில் இருக்கும்போது மொட்டை அடித்து அவனை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சதுனால அவனுக்கு ஒரு கோபம். ஒரு நாள் போரில் வந்து இவங்க பாண்டவர் ஐவரையும் நான் வந்து தடுத்து நிறுத்தணும்னு ஒரு வ வரம் வாங்கியிருப்பான் அவங்க அப்பாக்கிட்ட. இப்போ அவன் தான் முன்னாடி நிற்கிறான். இப்போ அபிமன்யு உள்ளே விட்டவன் இந்த நாலு பேரையும் தடுத்து நிறுத்திடுறான். தருமன், பீமன், அர்ஜுனன் அர்ஜுனன் நீங்களாக மற்ற நால்வரையும் இந்த இதுக்குள்ளே என்ட்ரி விடாமல் வெல்வன் வரம் வாங்கியிருக்காரு.
ஒரு நாள் போரில் வெல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வர வாங்கியிருக்காரு.
அதனால் என்ன பண்ணால் இந்த ஜெயத்ரதன் வந்து இந்த நாலு பேரையும் தடுத்து நிறுத்தியாச்சு. அபிமன்யு உள்ளே போயாச்சு. உள்ளே போனால் இள ரத்தம் இல்லைங்களா, அதகலம் பண்ணுறான்.
வாங்கிட்டு அட்டிடுறேன்,
யாராலையும் வந்து தனித்தவனோடு எதிர்த்து நிற்க முடியல. அந்த அளவுக்கு போர் புரிகிறான் இளைஞனுங்கிறனால. தகைச்சு போகிறாங்க. என்ன செய்கிறதுங்கிறது என்ன, எல்லா ரதர்களும் ஒன்று கூட வேண்டிய கட்டாயமாகிடுது. ஏன்னா தனித்தனி ரதர்களை அவங்க வில்லு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வில்லுகளை உடைச்சி தள்ளுறான். ஒன்றுமே செய்ய முடியாமல் தகைச்சு நிற்கும் போது எல்லா ரதர்களும் கூடிடுறாங்க. சகுனி, கர்ணன், துரியோதனன், துரோணர் எல்லாரும் சேர்ந்து அவனை அட்டாக் பண்ணுறாங்க. சமாளிக்கிறான். இப்போ ஒரு கையை இழக்கிறான், ஒரு கையில் போடுறான் சண்டை, மறு கையும் இழக்கிறான். எப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த அபிமன்யுவை கொல்ல வேண்டிய கட்டாயம். ஏன்னா அவனை விட முடியாது, விட்டாக்க சிக்கலாகுது, தனியாக போராட முடியல.
சிக்கலாயிடும்.
அப்போது இந்த மாதிரியாக இந்த அபிமன்யு எப்படி வந்து தனியாக மாட்டி கொண்டாரோ இப்படி மாட்டிக்கொள்ள, ஆமாம்
இத்தனை பேர் இருந்தும் அவசரப்பட்டு உள்ளே போய்
அவசரமாக. ஏன்னா ஒரு அந்த ஒரு பொசிஷனை வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான சிக்கலான இதுக்குள்ளே வந்து கியூரியாசிட்டியின் காரணமாக போய் உள்ளே போயிட்டு மாட்டிக்கிட்டு ஆ அப்போ என்னென்னா நீங்கள் ஒரு அளவாக போரிடாமல் எல்லாம் யாரை வேணாலும் நான் வந்து வெல்வேங்கிற ஒரு இள ரத்தத்தில் வேகமாக செயல்படும் போது எல்லாரும் ஒன்று கூடிடுவார்கள், பகைவர்கள் கூடி உங்களை இழக்க வேண்டிய வரும் அப்படிங்கிற சொல்லக்கூடியது தான் இந்த மகாபாரதத்தில் இந்த கேரக்டர் வந்து அவ்வளோ முக்கியமான கேரக்டர்.
அதீத நம்பிக்கை.
ஏன்னா ஆர்வத்தில் இப்போ நீங்கள் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களை நீங்கள் பாருங்களேன், பைக் ஓட்டுறாங்க, கண்ணு முன்னு தெரியாமல் ஓட்டுறாங்க.
ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா விளைவு என்னாகுங்கிறது பின் யோசனை இல்லாமல் இருக்கிறனால தான் அந்த மாதிரிலாம் வேகத்தை போகிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் சொல்கிறது தான் அந்த கேரக்டர். நீங்கள் அவசரப்பட்டு பின் விளைவு இது நடந்தால் நம்ம என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம் அப்படிங்கிற யோசனை இல்லாமல் ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா இந்த மாதிரியாக எல்லோரும் சேர்ந்து உங்களை வீழ்த்தி விடுவார்கள்ங்கிற சொல்கிறதுக்கு தான் அந்த கதையை நான் முக்கியமாக எடுத்துக்கிட்டேன். அபிமன்யோட கேரக்டரும் அந்த மாதிரியாக எவ்வளோ பெரிய பேரும் இருக்கலாம். நீங்கள் ஒரு பத்து பேர் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பலம் இருந்தாலும் ஐம்பது பேர் வரும்போது நூறு பேர் வரும்போது நீங்கள் என்ன செய்வீங்க? எல்லாம் ஒன்று சேரும்போது பல முனையிலேருந்து தாக்கும்போது நீங்கள் ஒரு கோணத்தில் தானே தாக்க முடியும். பல முனை தாக்குதல் ஏற்படும்போது உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிங்க, இதனுடைய பின் விளைவுகள் என்ன. அப்போ இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க, இந்த மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அந்த பிறந்தவங்க இந்த பின் விளைவை வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராது.
அபிமன்யோட சாப்டர் இதோட முடியுது.
இதோட முடியுது. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து கொள்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் அர்ஜுனன் சபதம் போகிறலாம், அது அவருடைய சாப்டர் நம்ம பார்க்கலாம். அபிமன்யுடைய இதோட முடியுது. அதில் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கேரக்டர், மாபெரும் வீரன், அர்ஜுனனுக்கு நிகரான வீரன் சொல்லி பாராட்டப்படுது. ஏன் பாராட்டப்படுதுன்னா இதுதான், இந்த மாதிரி அவசரமாக பின் யோசனை இல்லாமல் நீங்கள் காரியத்தில் செயல்படக்கூடாதுங்கிறத சொல்கிறதுக்குன்னு ஒரு மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் இருக்குன்னா அபிமன்யு கேரக்டர் இந்த மாதிரி இருக்குது.
கேரக்டர் வச்சுருக்காங்க.
வேறு என்ன இது கேளுங்க.
அதான் சரி, எல்லாம் முடிச்சாச்சு.
ஆமாம்,
இவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை என்ன? இவங்க எப்படி நடந்துக்கணும்,
ஆலோசனையும் சேர்த்து தான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அது தானாக வந்துருச்சு. ஆலோசனைங்கிறது தான். நல்ல புத்திசாலிங்க, பன்முகத்தன்மை உடையவங்களாக இருப்பாங்க, எதையும் வந்து எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீங்கள் எங்கே கவனம் செலுத்தணும் அப்படின்னாக்க, பெரிய முதலீடு செய்து நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்கன்னாவோ அல்லது ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னாவோ, நீங்கள் அவங்களுடைய குணாதிசயங்களை அவங்களுடைய பின்விளைகளை பற்றியெல்லாம் நீங்கள் யோசித்து நீங்கள் செயல்படுங்க, திட்டமிடுங்க.
செயல் பண்ணணும். எதுலேயும் அவசரம் காட்டக்கூடாது.
நல்ல ஆலோசகர் ஒருத்தரை நீங்கள் கையில் வச்சுக்கிறது பெட்டர். சார் நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, கால சூழ்நிலை எப்படி இருக்குது, உங்களுடைய திறமை என்ன இருக்குது, ஒரு என்ன விதத்தில் நீங்கள் முதலீடு செய்ய போகிறீங்க, என்ன மாதிரியான தொழிலை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, அதற்கான முன் அனுபவம் என்ன உங்களுக்கு இருக்குது,
அதே மாதிரி ஏதாவது ஒன்று கற்றுக்கினாலும் முழுமையாக கற்றுக்கணும்.
கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நீங்கள் அதில் செயல்படணும். அதே மாதிரி திருமணம் செய்யும் போதும் நீங்கள் என்ன, பெரும்பாலும் காதலை விரும்பக்கூடியவர்கள். மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா காதல், கவிதைகள், கலைகள் மேலே எல்லாம் ரொம்ப ஈடுபாடு உடையவங்க.
ம்.
அப்போ என்னென்னா அந்த நேரத்தில் இருக்கிற மகிழ்ச்சி, அந்த நேரத்தில் இருக்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் எடை போடாமல் ஒரு லைஃப் பார்ட்னர் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா பின்னாட்கள் அவங்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து டைவர்ஸுன்னு சொல்ல போனாக்க, நான் பார்த்த வரைக்கும், நான் ஜோதிட ரீதியாக நான் பார்க்கும்போது யார் டைவர்ஸுக்கு வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா மிதுனம் அண்டு தனுசு ரெண்டும் தான் டைவர்ஸுங்கிற ஒரு கான்செப்டுக்கு போயிடுறாங்க. இது இதே தான் இரண்டு விதமான மனநிலை உடையவங்க தான். அதே மாதிரி தனுசும் அந்த மாதிரியான கேட்டகரியில் தான் இருக்காங்க. சகித்து கொண்டு, ஆமாம், சகிச்சுக்கிட்டு வாழ மாட்டாங்க.
இவரும் அவசரப்படுறவர் தான், அவரும் அவசரப்படுறவர் தான்.
சில இப்போ மீனெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைனாலும் சகிச்சுட்டு போயிடுவாங்க, சகிச்சுட்டு வாழ்ந்துருவாங்க. மீனம், கன்னி, கடகம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைஃப்பை வந்து சொல்யூஷன் தேடுவாங்களே தவிர பிரிவை வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் இது ரெண்டும் வந்து இப்போ மிதுனமும் தனுசு வந்து உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா டைவர்ஸு வாங்கிறதுக்கான சுச்சுவேஷனுக்கு போடுவாங்க. ஏன்னா ஒன்று வந்து குரு, ஒன்று வந்து அறிவு. நான் சொல்கிறத கேட்கணுங்கிறது குருவனுடைய தன்மை, அது இயல்பு. மிதுனம் வந்து என்னென்னா இது எப்படி இருந்தாலும் சமாளிச்சிருவேங்கிற ஆர்வ கோளாறுல இறங்கிட்டு சமாளிக்க முடியாதுங்கிற ஒரு கட்டம் வரும்போது அதுலேருந்து விலகிற மாதிரி ஆகும். இப்போ வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதே மாதிரியாக தொழிலை தேர்ந்தெடுப்பதும் நீங்கள் முக்கியமாக இருக்கணும். வேலையும் அப்படி தான் உங்களுக்கு. ஏன்னா பெரும்பாலும் வந்து இப்போ பெண்கள் வந்து நர்சிங் சம்மந்தமானதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப எளிதாக வரக்கூடியதாக இருக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ இந்த ஜலராசி சம்மந்தப்படுறதுனால வெளிநாடு நிறைய போய் வரக்கூடியவங்களாக பெரும்பாலும் அமைவாங்க. அது மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இது எல்லாத்தையும் மீறி உங்களுடைய ஜாதகத்தில் என்ன எப்படி இருக்குது, கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வெளியிட்டு போனால் தெரியும், நம்ம ஆள் மிதுன ராசி தானே.
யார்?
நம்ம துபாபு
ஆ மைண்டு
ஆஸ்லேஷன் மைண்டு, திருவாதிரை நட்சத்திரம், லக்கணம் மட்டும் துலா லக்னம், அதுவும் அதே தான்
ஆஸ்லேஷன் மைண்டு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம். ஆ பின்விளை, ஆ அதான் பார்த்தீங்களா, பின்விளை யோசிக்காமல் இறங்குறது காரியத்தில் அந்த மாதிரி ஆகும். அதனால் அதான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நமக்கு உதாரணமாக விளங்கிடுவாங்க. அதனால் இது வந்து இப்போ இந்த மகாபாரதத்தில் இந்த அபிமன்யு கேரக்டர் இந்த மிதுன லக்கணத்தில் திருவாதிரை நட்சத்திர பகுதியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். வரக்கூடிய கமெண்ட்டை பார்க்கும்போது நமக்கு தெரியும், கண்டிப்பாக பார்ப்போம்.
தெரியும்.
ஓகே ஜி, அடுத்து என்ன?
இப்போ அடுத்து சார்
அடுத்து
புனர்பூசமா
புனர்பூச நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம் யாருன்னு பார்க்கலாம்.
யாருன்னு பார்ப்போம்.